கொர்நேலியு யாரு? இடைவிடாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுகிறவன் என்று வேதம் சொல்லுகிறது. கொலோசியர் 4 அதிகாரம் 2 வசனமும் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1 அதிகாரம் 14 வசனமும் சொல்லுது, ஜெபம் பண்ணுங்க, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க, ஜெபத்துல உறுதியாய் தரித்துக் கொள்ளுங்க. அப்போஸ்தலர் 1:14 வாசிங்க.
அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள்.
பாருங்க, அதாவது இடைவிடாம ஜெபம் பண்ணாங்க, ஜெபம் பண்றதுல தரித்திருந்தாங்க, ஜெபத்திலும் வேண்டிலும் தரித்திருந்தாங்க. அந்த தேவனையே அவங்க அசைத்தாங்க. நீங்க இறங்கிதான் ஆகணும்னு சொல்லுற விதத்துல அவங்க ஜீவி அவ்வளவு கரெக்டா இருந்துச்சு, அவ்வளவு தேவன் உள்ளவங்களா இருந்தாங்க, அவ்வளவு தேவனுக்கு சித்தம் செய்து கொண்டு இருந்தாங்க. இப்படிலாம் இருந்துட்டு ஆண்டவரே எங்களுக்கு ஒரு நெருக்கடி இருக்கு, ஒரு தேவை இருக்கு, எங்களுக்கு இறங்குன்னு சொல்லும் போது ஆண்டவரே இறங்கிட்டார். பாருங்க, கொர்நேலியுக்கு தேவை பேதுரு அப்போஸ்தலர், கொர்நேலியுக்கு தேவை சுவிசேஷம் அறிவிக்கப்படணும். ஆண்டவர் பரலோகத்தில் இருக்கிற தேவனுக்கு ஒண்ணும் பண்ண முடியல, தேவதூதனையே அனுப்பி கொர்நேலியு ஜெபம் பண்ணிட்டு இருக்கு, பேதுரு போயிரு. ஆண்டவருக்கு ஒரு கட்டாயம் வருகிறது. அந்த மனுஷனுடைய ஜீவியம் அப்படி இருக்கு. வெறும் ஒரு 15 நிமிஷம், அரை மணிக்கு, ஒரு மணிக்கு முழங்கால்னு ஜெபம் பண்றோம். ஜெபம் பண்ணிட்டு எனக்கு ஜெபம் கேட்கப்படலைன்னு சொல்லாதுங்க. எப்பொழுதாவது தேவை வரும்போது ஜெபம் பண்ணுவோம். அப்படி ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவர் முறுமுறுப்போம், ஏன் எனக்கு ஒண்ணுமே நடக்கல. அப்போஸ்தலர் புஸ்தகம் 10 அதிகாரம் 22 வசனம் வாசிங்க. அவன் நீதிமானும் நல்லவனுமாக இருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கு.
அதற்கு அவர்கள், நீதிமானும் தேவனுக்கு பயப்படுகிறவரும் யூத ஜனங்கள் எல்லாராலும் நல்லவர் என்று சாட்சி பெற்றவருமாகிய கொர்நேலியு என்னும் நூற்றுக்கு அதிபதி.
வாசிங்க போதும். பாருங்க, சும்மா உங்க ஜெபம் கேட்கப்படுமா? நீதிமான் நல்லவர். உங்களை பற்றி வீட்டுல உள்ளவங்க சாட்சி கொடுப்பாங்களா? கிடையாது. அடுத்தது அதே அதிகாரம் 25 வசனம் வாசிங்க.
பேதுரு உள்ளே பிரவேசிக்கிற பொழுது கொர்நேலியு அவனுக்கு எதிர்கொண்டு போய் அவன் பாதத்தில் விழுந்து பணிந்து கொண்டான்.
அந்த மனுஷனை பாருங்க, 100க்கு அதிபதி. அவனை சுற்றிலும் நிறைய ஜனங்கள் எப்பவுமே இருப்பாங்க. அவன் அதெல்லாம் பார்க்கவே இல்லை. பேதுரு அப்போஸ்தலர் நீங்க நினைக்கும் எப்படி இருப்பாரு? சாதாரண ஒரு தோட்டத்துல தான் இருப்பாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. எப்படி இருந்திருப்பாரு? நீண்ட ஒரு பயணத்தை போல ஒரு குதிரை வண்டியில வரும்போது, ஒரு வண்டியில வரும்போது எப்படி இருக்கும்? எல்லாம் தூசி பட்டு மண்ணு பட்டு தலைமுடியெல்லாம் எப்படி இருந்து பார்க்க அவ்வளவு ரூமா இருப்பாங்களா? உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணி ஊழியம் பண்ணி நைட்டும் பகலும் மாட்டு குதிரையில ஏறி சவாரி பண்ணி மெதுவா வரணும். பார்க்கும்போது எப்படிதான் இருக்கும்? தூசி எல்லாம் பட்டு இப்ப இருக்கிற மாதிரியே ரோடுகள் இருக்கும் இல்ல, அது கணக்கா தான் இருக்கும். அந்த மனுஷன் சரீரத்தை பார்க்கல, அப்படியே அவனுக்குள்ள தாழ்மை இருக்கு, பணிவு இருக்கு, சாஷ்டாங்கமா காலில் விடுறான். அவன் அவ்வளவு தாழ்மை உள்ளவன். இப்ப உங்களை நீங்க கேளுங்க, கொர்நேலியுவே உன் ஜெபம் கேட்கப்பட்டது. உங்க பேரன் சொல்லி இப்ப உங்களால ஆண்டவர்கிட்ட நீதியான முறையில கேள்வி கேட்க முடியுமா? ஆண்டவர் நான் இப்படி எல்லாம் இருக்கிறேன், என் ஜெபம் கேட்கப்படலன்னு சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. அப்ப ஜெபம் கேட்கப்படலன்னு சொல்லி நீங்க முறுமுறுக்க கூடாது, அது தேவ கோபத்தை வருவிக்கும். கொர்நேலியுவே உன் ஜெபம் கேட்கப்பட்டது. எப்படி புறஜாதியான ஒரு மனுஷன், தேவனை அறியாத ஒரு மனுஷன், கடுமையான கொடுமையான கொடூரமான ஒரு வாழ்க்கை சூழலை தொழிலை உடைய ஒரு மனுஷன் எப்படி தேவனை ஈர்க்க முடிந்தது? தேவனால அந்த மனுஷனுடைய காரியத்தை நிராகரிக்க முடியாத அளவுக்கு இறங்கி செய்தாக வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது என்றால் உங்களை நீங்க பாரு, ஜெபம் கேட்கப்படணுமா? உங்க நிலைமைகளை நீங்க மாத்திக்கணும்.